உலக ஊடகங்களை பரபரப்படைய செய்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு அறிவிப்பு ஒன்று. என்ன சொல்லுகிறார்? இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த உளவாளிகளில் ஒருவரான எலி கோஹெனின் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்களை அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு நாம் மொசாட்டின் துணையால் சிரியாவிலிருந்து மீட்டு கொண்டு வந்துவிட்டோம் என்கிறார். யார் இந்த எலி கோஹென்? அவர் சிரியாவில் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருக்கு அங்கு என்ன நடந்தது? அறுபது வருடங்களுக்கு பிறகு ஆவணங்களை கைப்பற்றும் அளவுக்கு அதில் அப்படி என்ன புனிதம் இருக்கிறது? சரித்திரத்தை ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து விடுவோம். ஒரு தேசத்தின் பாதுகாப்புக்கு, அதன் கட்டுமானத்திற்கு அத்தேசத்தின் உளவுத்துறையின் அபரிதமான பங்களிப்பு எந்த அளவுக்கு காத்திரமாய் இருக்க வேண்டும் என்பதற்கு இஸ்ரேலை தவிர வேறு நவீன உதாரணம் உலகத்தில் இல்லை. சுற்றி வர தடித்தடியாய் மல்யுத்த வீரர்கள் கைகோர்த்து நிற்க நடுவே ஒரு குழந்தை சிக்கினால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் விசால நிலப்பரப்பு கொண்ட பிரம்மாண்ட அரபு தேசங்கள் சூழ அமைந்திருக்கும் இஸ்ரேலின் அமைவிடம். அதாவது நமது அகண்ட நெற்றியில் ஒட்டும் ஸ்டிக்கர் பொட்டு மாதிரி. அப்பேற்பட்ட இஸ்ரேலுக்கு ஆதார தூண் Mossad உளவு பிரிவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேலின் உருவாக்கத்துக்கு பிரிட்டன் மறைகரமாய் இருந்தாலும், என்னதான் கடந்த எழுபத்தேழு ஆண்டுகளாய் அமெரிக்கா உதவி செய்தாலும், Mossad இல்லாமல் இருந்தால் அதிக செல்லம் கொடுக்கப்பட்டு உதவாக்கரையாகி போன ஒரு மக்கு பையனாக காணாமல் போயிருக்கும் இஸ்ரேல். ஆம், Mossad இன்றி இஸ்ரேல் இல்லை. இஸ்ரேலின் சாதனை சரித்திரத்தில் Mossad தான் எப்போதுமே நிரந்தர விசிட்டிங் கார்டு. Mossad இதுவரை நடத்திய ஆபரேஷன்களில் அறுபதுகளில் அதன் உளவாளி எலி கோஹெனை சிரியாவில் நுழைய விட்டு உலகை வெலவெலத்து போகச் செய்த அதிரடி தர்பார் வெகு பிரபலமான ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு எகிப்தில் அலெக்சாண்ட்ரியா நகரில் பிறந்த யூதரான எலி கோஹேன் கெய்ரோ பல்கலைக்கழக பட்டதாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவுடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட எகிப்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஏராளமான யூதர்களை ரகசியமாய் இஸ்ரேலுக்கு கடத்தும் ஆபரேஷனுக்கு துணை போனார். கடைசியில் அவரும் இஸ்ரேலில் வந்து குடியேறினார். இஸ்ரேலுக்கு வந்ததும் தன்னார்வலராக வேலை செய்ய ஆர்வமாயிருப்பதாக கூறி Mossad அலுவலகத்துக்கு இரண்டு தடவைகள் பயோடேட்டாவை அனுப்பி பார்த்தார். மொசாடோ வாலண்டியராய் யாரையும் எடுப்பதில்லை என்று தூக்கி குப்பையில் போட்டுவிட்டது.
பிழைப்பதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதால் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்றில் கிளார்க்காக அவதாரம் எடுத்தார் கோஹேன். ஓரிரு வருடங்கள் உருண்டோடின. அரபு தேசங்களுக்கு தம் உளவாளிகளை கொட்டிக் கொண்டிருந்த மொசாடுக்கு சிரியா நிரந்தர தலைவலியாகி போயிருந்தது. அப்போதைய சிரியாவை அத்தனை சீக்கிரத்தில் நெருங்க மொசாடால் முடியவில்லை. சிரியாவுக்குள் ஊடுருவ அரபு மொழியில் பாண்டித்தியம் பெற்ற ஒரு ஏஜென்டின் தேவையை உணர்ந்த Mossad ஏதோ ஒரு நினைப்பில் மளமளவென்று தங்களால் நிராகரிக்கப்பட்ட வேலை விண்ணப்பங்களை சல்லடை போட்டு தேடத் தொடங்கியது. எலி கொஹேனின் ஃபைலை பார்த்ததும் செல்யூட் அடித்து நின்றது. எகிப்தில் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரேல் நலனில் அக்கறை கொண்ட பெரும் தேசப்பற்றாளன் என்றன புலனாய்வு தகவல்கள். மேலும் ஆங்கிலம், ஹீப்ரு, அரபு, பிரெஞ்சு, ஸ்பானிஷ் என்று சொல்லி ஐந்து மொழிகளை சரளமாக பேசக்கூடிய ஒரு மொழி விற்பனர் அவர் என்று தெரிந்து கொண்டதும் இவரல்லவா நாம் தேடிய நபர் என்று குதூகலம் அடைந்தது Mossad. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டார் கோஹேன். உன் மனைவியிடம், உன் குடும்பத்திடம், உன் நண்பர்களிடம் உனது அடையாளத்தை மறைத்து பொய் சொல்லுமாறு உனது நாடு கேட்டுக்கொண்டால் உன்னால் செய்ய முடியுமா? உனது நாடு உன் வாழ்க்கையை பணயமாக வைத்து சில காரியங்களை செய்ய சொன்னால் உன்னால் முடியுமா? இவ்வளவுதான் கொஹேனிடம் கேட்கப்பட்ட கேள்விகள். எல்லாவற்றுக்கும் எஸ் சொல்லி தலையாட்டி முடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து தரப்படுகிறது. மகிழ்ந்து போனார் கோஹேன். உடனே மொசாடின் பயிற்சி கூடத்துக்கு அனுப்பப்பட்டார். கோஹேன் சரளமாய் அரபு பேசினாலும் அதில் எகிப்திய வாடையே மணத்தது. அவரை சிரியன் ஸ்டைலில் அரபு பேசவும், இஸ்லாத்தை ஒரு மார்க்க அறிஞரின் லெவலுக்கு வியாக்கியானம் செய்யவும், புனித குர்ஆனை ராகம் எடுத்து ஓதவும் என்று அலற வைக்கும் அளவுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தூய சிரியன் அரபியாக அவர் வெளியே விடப்பட்டதாக the times of Israel பத்திரிகை எழுதியிருந்தது. சற்று பிசகினாலும் நகைச்சுவையாக கூடிய ஒரு கோமாளித்தனத்தை எந்த அச்சமுமின்றி அபாரமான தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டது Mossad. ஒரு உளவாளிக்கு போட்டோகிராபிக் மெமரி ரொம்ப முக்கியம். அதாவது மேசையில் வாரி இறைக்கப்பட்ட பொருட்களை இருபது செகண்ட்களுக்குள் அவதானிக்க வைத்துவிட்டு மொத்தமாய் கலைத்து போட்டு விடுவார்கள். உளவாளிக்கு அந்த ஒவ்வொரு பொருளும் எங்கெங்கே எப்படி இருந்தன என்று சில நொடிகளில் மிக துல்லியமாக சொல்ல தெரிய வேண்டும். கோஹேன் இந்த விஷயத்தில் நிபுணராய் இருந்தார். ஆயுத பயிற்சிகள் உட்பட அத்தனை பயிற்சிகளிலும் அவர் Mossad நிர்வாகமே வாய்ப்பிழந்து நிற்கும் அளவுக்கு தேறினார்.
இப்படி பயிற்சிகள் எல்லாம் முடிய கோஹேனுக்கு பெயர் மாற்றும் படலம் ஆரம்பமானது. காமில் அமீன் தாபித் என்று பெயர் சூட்டினார்கள். இனி நீ Eli Cohen அல்ல, நாம் சொல்லி தந்தபடி உன் பூர்வீகத்தை சொல்லு பார்க்கலாம் என்றது Mossad. நான் காமில் அமீன் தாபித். என் பெற்றோர் சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் பிறந்தார்கள். பின்னர் தொழில் நிமித்தம் லெபனானின் பீரூட் நகருக்கு இடம்பெயர்ந்தார்கள். அங்கேதான் நானும் பிறந்தேன். பின்னர் மேலதிக வியாபார விரிவாக்கலுக்காக அர்ஜென்டினாவுக்கு குடிபெயர்ந்தோம். தலைநகர் பியூனஸ் அயர்ஸில் லிகாசி தெருவில் எமக்கு டெக்ஸ்டைல் ஃபேக்டரி இருந்தது. தந்தையின் மரணத்துக்கு பிறகு நான் அதன் அதிபதியானேன். எனது தாயாரும் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் காலமானார். ஒரு கிளிப்பிள்ளை போல திரும்ப திரும்ப சொல்லி காட்டினார் கோஹேன். அர்ஜென்டினா போலி பாஸ்போர்ட் தயாரானது. அர்ஜென்டினாவில் வாழும் சிறிய அரபு சமூகத்தின் முக்கிய புள்ளிகளுடன் ஒன்றாய் கலந்துவிட வேண்டும் என்பதுதான் கோஹேனுக்கு வழங்கப்பட்ட கட்டளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டின் தொடக்கத்தில் அவர் அர்ஜென்டினாவுக்கு அனுப்பப்பட்டார். அப்போது அர்ஜென்டினாவில் பிரபல பத்திரிகையாயிருந்த அரப் வேர்ல்டின் தலைமை ஆசிரியர் லத்தீப் அல் கிஷானின் நட்பை எப்படியோ சம்பாதித்துக் கொண்ட கோஹேன் அர்ஜென்டினாவில் இருக்கும் சிறிய தூதரகத்தில் விசாவுக்கு விண்ணப்பிக்க கிஷானின் பரிந்துரை கடிதத்தையும் பெற்றுக்கொண்டார். அடுத்து நடந்ததுதான் சுவாரஸ்யம். அப்போது சிரியாவின் இராணுவ ஜெனரல்களில் ஒருவரான அமீன் அல் ஹாஃபிஸ் அர்ஜென்டினாவில் இருந்தார். சிரியாவில் ஃபாத் கட்சி ஆட்சியை பிடிக்க பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தது. அமீன் அல் ஹாஃபிஸ் ஃபாத் கட்சியின் இராணுவ பிரிவின் அபிமானி. ஆகவே அவரை சிரியாவில் பணிக்கமர்த்தாமல் அர்ஜென்டினாவுக்கு நாடு கடத்தி இருந்தது சிரிய அரசு. கோஹேனுக்கு சிரியாவின் அரசியல் நிலவரம் புரிந்தது. விரைவில் சிரியாவில் ஃபாத் கட்சி ஆட்சி வரப்போகிறது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் அமீன் அல் ஹாஃபிஸ் நிச்சயம் ஜனாதிபதியாகுவார். ஆகவே ஹாஃபிஸை அமுக்க வேண்டும். உடனே பத்திரிகை நண்பர் கிஷோன் மூலம் ஹாஃபிஸுடன் ஒரு சந்திப்பை ஏற்படுத்திக் கொண்டார் கோஹேன். தான் சிரியாவில் முதலீடு செய்ய ஆர்வமாய் இருப்பதாகவும் சிரியா பலம் கொண்ட தேசமாய் மாற வேண்டும் என்றும் அதற்கு ஃபாத் கட்சி கட்டாயம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் அளந்து விட்டார். கோஹேனின் மயக்கும் மேஜிக் மொழிகளில் சொக்கி போனார் ஹாஃபிஸ். இப்படி அர்ஜென்டினாவில் சில மாதங்கள் வாழ்ந்து சிறப்பு முத்திரையை பதித்துக் கொண்ட கோஹேனிடம் சிரியாவுக்கு செல்வதற்கான தருணம் சரி என்று Mossad சொன்னது. சிரியா போனார் கோஹேன். டமஸ்கஸ் நகரில் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள், வெளிநாட்டு தூதரகங்கள், முக்கிய அரச அலுவலகங்கள் அமைந்திருக்கும் பகுதியில் ஆடம்பரமான அபார்ட்மெண்ட் ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டார்.
கோஹேனின் வாய் அரபுகளுடன் இஸ்லாமிய சகோதரத்துவம் பேச, அவரது கையில் எப்போதும் இருக்கும் பேனை வடிவான பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ எடுக்கும் அந்த கால Spy கேமரா சிரியாவை அங்குலம் அங்குலமாக போட்டோ எடுத்து தள்ளத் தொடங்கியது. அத்தோடு தாபித் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் என்ற பெயரில் ஒரு கண் துடைப்பு கம்பெனியை ஆரம்பித்தார். பிஸியான சிரியாவின் அங்காடி தெருக்களுக்கு சென்று மரத்தளபாடங்கள், பீங்கான் கோப்பைகள் போன்றவற்றை மொத்தமாய் வாங்கி ஒரு லாரியில் போட்டு அள்ளி கொண்டு வருவார். நாள் கணக்கில் வாங்கி குவித்த சிரியாவின் அத்தனை பத்திரிகைகளையும் எடுத்து அவற்றை சுற்றுவார். இன்டர்நெட் இல்லாத காலம் அல்லவா? ஆகவே சிறிய பத்திரிகைகள் என்ன எழுதுகின்றன என்பது இஸ்ரேலுக்கு முக்கியம். பத்திரிகைக்குள்ளே அவர் எடுத்த போட்டோக்களின் படச்சுருள்களும் லாவகமாக சுற்றப்படும். இப்படியான தளபாடங்கள் எல்லாம் சுவிட்சர்லாந்தின் ஜூரிச் நகருக்கு ஏற்றுமதியாகும் என்று சொல்லப்படும். ஆனால் அது உண்மையில் அங்கே இருக்கும் Mossad ஆபீஸுக்கு தான் செல்லும். அவர்கள் தளபாடங்களை உடைத்து எறிந்துவிட்டு பத்திரிகைகளையும் பிலிம் சுருள்களையும் இஸ்ரேலின் Mossad தலைமையகத்துக்கு அனுப்பி வைப்பார்கள். கோட்டும் சூட்டுமாய் எப்போதும் கலக்கலாயிருப்பார் நடிப்பு திலகம் கோஹேன். அவரது மகத்தான கனவான் வேடம் மிக குறுகிய காலத்திலேயே அவருக்கு சிறிய அரேபிய சமூகத்தில் ஒரு விவிஐபி அந்தஸ்தை ஏற்படுத்திவிட்டது. தொழிலதிபர்கள், இராணுவ உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரேபிய ஹை கிளாஸ் அழகிகள் என்று பிரம்மாண்டமாய் விரிந்தது கோஹேனின் தொடர்பு வலயம். கோஹேனை வைத்துக் கொண்டே இராணுவ ரகசியங்களை எல்லாம் பேசினார்கள். உள்ளூர் அரசியலை அக்குவேறு ஆணிவேராய் மேய்ந்தார்கள். கோஹேனும் அவர்களுக்கு பெண்களையும் பணத்தையும் வாரி இறைத்து சிரியாவின் மொத்த ஜாதகத்தையும் பெற்றுக்கொண்டு சிரிய இஸ்ரேல் எல்லைக்கும் அடிக்கடி போய் வந்தார். சிரியாவின் கோலான் குன்றுகள்தான் அப்போது சிரியாவின் முக்கிய பலம். அதிலிருந்து சுட்டால் இஸ்ரேல் படைகளால் அனுமானிக்கவே முடியாதாம். கோஹேன் என்ன செய்தார்? அவர்களிடம் போய், நமது இராணுவத்தினர் முகாம்களில் இப்படி பரிதாபமாய் வெயிலில் கருகுகிறார்கள், நிழல் தரும் மரங்களை நடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறார். உடனே மரங்களை நட ஆரம்பித்ததாம் இராணுவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் கோஹேன் எதிர்பார்த்தது போலவே ஃபாத் கட்சியின் இராணுவ பிரிவு புரட்சி செய்து ஆட்சிக்கு வந்தது. கோஹேன் எதிர்பார்த்தது போலவே அமீன் அல் ஹாஃபிஸ் சிரியாவின் ஜனாதிபதியானார். கோஹேனுக்கு எல்லாமே காலடியில் வந்து விழுந்தது போல இருந்தது. நிலைமை இப்படி இருக்க நாட்டின் இராணுவ ரகசியங்கள் அத்தனையும் மிகவும் தெளிவாய் இஸ்ரேலிடம் செல்வதும் இஸ்ரேலை தாக்க எடுத்த அத்தனை முயற்சிகளும் பலனற்று போனதும் அமீன் அல் ஹாஃபிஸின் இராணுவ புலனாய்வு பிரிவை உறுத்தியது. முழு சிரியாவிலும் அப்போது கொஹேனை பிடிக்காத ஒரே ஒரு நபர் இருந்தார். அவர்தான் அகமது சூடானி.
சிரிய இராணுவ புலனாய்வு பிரிவு தலைவர். சூடானி தன்னை பார்க்கும் பார்வையே சரியில்லை என்று கோஹேன் பல தடவை மொசாடிடம் சொல்லியிருந்தார். ஜனாதிபதியின் இதயம் போல கோஹேன் இருந்ததால் சூடானியால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இதேவேளை கோஹேனை அழைத்து தேசிய பாதுகாப்பு ஓட்டைகள் பற்றி கவலைப்பட்ட ஜனாதிபதி அல் ஹாஃபிஸ் ஜோர்தானில் இருந்து இஸ்ரேலுக்கு பாயும் பனியாஸ் மற்றும் ஹஸ்பானி ஆறுகளை திசை திருப்ப ஒரு பம்ப் ஸ்டேஷனை நிறுவிக் கொண்டிருப்பதாகவும், இது சாத்தியமானால் இஸ்ரேலின் விவசாயம் மொத்தமாய் ஊத்திக் கொண்டு விடும் என்றும் சொல்லுகிறார். மேலும் இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் தான் பிரதி பாதுகாப்பு அமைச்சை ஏற்கக்கூடிய பொருத்தமான ஆள், தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றாராம். அதிர்ச்சியில் ஆடிப்போனார் கோஹேன். இஸ்ரேலுக்கு பறந்து பிரதமர் லெவி எக்ஸோலை சந்தித்து நடக்கப் போகும் விபரீதத்தையும் தனக்கு வழங்க இருக்கும் அதி அற்புத பரிசையும் எடுத்து கூறினார். பிரதமரும் ஒரு சில சீனிய Mossad அதிகாரிகளும் குஹேன் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாது அமைச்சு பொறுப்பை எடுக்க வேண்டும் என்றார்கள். இன்னும் சிலரோ இத்தோடு போதும், குஹேனை இனி அனுப்புவது ஆபத்து என்றார்கள். ஆனால் குஹேனின் விதி அவரை போக வைத்தது. குஹேன் இம்முறை பதட்டத்துடன் தான் சிரியாவுக்கு சென்றார். அவர் எதிர்பார்த்தது போலவே விபரீதமும் நடந்தது. இஸ்ரேல் சிரியாவின் பம்ப் ஸ்டேஷனை தாக்கி சுக்குநூறாக்க குஹேன் உடனடியா சூடானியினுடைய சந்தேக வலயத்துக்குள்ளே வருகிறார். மோர்ஸ் கோட் மெஷின் எனப்படும் அந்நாளைய ஒருவித வயர்லெஸ் ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் கருவியை பயன்படுத்தித்தான் மொசாடுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ்களை அனுப்புவாராம் குஹேன். சூடானியும் அவரது டீமும் சோவியத் ரஷ்யாவின் தொழில்நுட்ப உபகரணங்களின் உதவியுடன் மிகச் சரியாய் குறித்த மெசேஜ்கள் வெளியே சென்று கொண்டிருந்த லொகேஷன்களை கண்டுபிடிக்கிறார்கள். குஹேன் கைது செய்யப்பட்டார். தூக்கு தண்டனை தீர்ப்பானது. இஸ்ரேல் குஹேனை விடுவிக்குமாறு தன் தோழமை நாடுகள் மூலம் கெஞ்சி பார்த்தது. எந்த டீலுக்கும் சம்மதம் என்றது ஐநா சபை. மனித உரிமை ஆணையகம், பாப்பரசர் என்று ஏகப்பட்ட செல்வாக்கு மிகு நிறுவனங்களும் நபர்களும் மன்னித்து விடுமாறு கதறினார்கள். குஹேனின் மனைவி நாதியா பிரான்சில் இருக்கும் சிரியாவின் தூதரகத்துக்கு போய் கருணை மனு அளித்தார். ஆனால் எதுவுமே வேலைக்காகவில்லை. பத்தாயிரம் பேர் பார்த்திருக்க டமஸ்கஸின் மர்ஜே சதுக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி எலி கொஹேனுக்கு பகிரங்கமாய் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு யுத்தத்தில் மத்திய கிழக்கை இஸ்ரேல் ஆறே ஆறு நாளில் சூறையாடிய போது சிரியாவை சில மணி நேரங்களில் பணிய வைத்தது. இதற்கு கொஹேன் வழங்கிய புலனாய்வு தகவல்கள் தான் பேருதவியாகின. கொஹேன் சொன்னது போல கோலான் குன்றுகளில் மரங்களை இராணுவத்தினர் நாட்டி வைத்ததால் இஸ்ரேலிய விமானங்கள் மிகச் சரியாய் சிரியாவின் நிலைகளில் மீது குண்டுகளை பொழிந்தன. கோலான் குன்றுகளும் பறிபோகின.
கொஹேனின் உடலை கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாய் இஸ்ரேல் கேட்டு வருகிறது. சிரியா கொஹேனின் உடலை இஸ்ரேல் திருடிச் செல்லாமல் இருக்க மூன்று இடங்களில் மாறி மாறி புதைத்திருக்கிறது என்கிறார்கள் வரலாற்று பேராசிரியர்கள். சரியாய் கோஹேன் இறந்து அறுபது ஆண்டுகள் நிறைவு நாளில் பிரதமர் நெத்தன்யாகு எலி கோஹேனின் மனைவியை அழைத்து சிரியாவில் கோஹேன் பாவித்த இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்களின் தொகுப்பை கையளித்திருக்கிறார். இதில் கோஹேன் தன் மனைவிக்கு எழுதிய கடிதங்கள், சிரிய உயர் இராணுவ அதிகாரிகளுடனான தொடர்புகளின் ஆதாரங்கள், டமஸ்கஸ் வீட்டின் சாவி, இறப்பதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர் எழுதிய உயில் அனைத்தும் அடக்கம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எலி கோஹேன் செய்த சம்பவம் சுற்றி வர இருக்கும் அரபு நாடுகளுக்கு புலனாய்வின் அவசியத்தையும் மொசாடின் ராட்சத புலனாய்வு பலத்தையும் சொல்லிவிட்டு சென்றன. அப்போதே அப்படி இருந்த Mossad இந்த அறுபது ஆண்டுகளில் தொழில்நுட்ப வல்லமையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அரபு நாடுகளோ அப்போது இருந்ததை விட இன்னும் பலவீனப்பட்டே இருக்கின்றன.